கோவை மலுமிச்சம்பட்டி தி சம்ஹிதா அகாடமி பள்ளியின் ஆண்டு விழா நிகழ்ச்சி வசு தெய்வ குடும்பம் என்ற தலைப்பில் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் புஷ்பஜா கண்ணதாசன் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் சம்ஹிதா அறக்கட்டளையின் அறங்காவலரும் இயக்குனருமான ஆஷா தாமஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்திய ஒற்றுமையை எடுத்துக் கூறும் விதமாக உலகில் உள்ள அனைவரும் ஒரே குடும்பம் என்ற தலைப்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்தியாவின் பன்முக தன்மையை எடுத்து கூறும் விதமாக மாணவ மாணவிகளின் நடன நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப், ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா என இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்தின் கலாச்சார சிறப்புகளை எடுத்து கூறும் விதமாக நடைபெற்ற மாணவ மாணவிகளின் நடனங்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. முன்னதாக தி சம்ஹிதா அகாடமியின் பள்ளியின் செயல்பாடு குறித்து பேசிய பள்ளியின் முதல்வர் புஷ்பஜா கண்ணதாசன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் மலுமிச்சாம்பட்டியில் உள்ள சம்ஹிதா அகாடமி முதல் முதல்வர் பிரின்ஸ் புஷ்பஜா கண்ணதாசன் பேசுகிறோம். இன்றைக்கி எங்களுடைய ஆனுவல் டே. இதோட தீம் என்னென்னா வசுதைவ குடும்பகம். That means the whole world is one family. நான் உலகத்தில் இருக்கிற எல்லோரும் ஒரு குடும்பம், அதுதான் நம்மளோட தீம். இதுதான் நம்மளோட ஜி டுவெண்ட்டியோட இந்தியாவில் லைக் சம்மிட்டோட தீமும் இதே தான். இதில் நாங்கள் இன் இன்றைக்கி இருக்கிற பசங்க, நம்மளோட பசங்க அவங்களோட திறமை, அவங்களோட டான்ஸில், மைமில், ஸ்கிட் இதில் என்ன கொண்டு வரோன்னா, நம்ம இந்தியாவில் unity in tie diversity celebrate பண்ணுறோம். அப்போது குளோபல் சிட்டிசன் எல்லோரும், நம்ம எல்லோரும் குளோபல் சிட்டிசன். ஸோ நம்மளோட மெசேஜ் என்னென்னா, இப்போ இந்தியாவில் நம்மள எல்லோரும் நம்ம எல்லோரும் பல மொழி பேசுகிறோம், பல ஸ்டேட்டில் இருக்கிறோம், பல ரிலீஜனில் இருக்கிறோம். ஆனாலும் யூனிட்டி இன் டைவர்சிட்டி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். நம்ம எல்லோரும் இந்தியா இந்தியர்கள். ஸோ அது அதே மெசேஜ் தான் நம்ம இப்போ அது கொஞ்சம் கூட எக்ஸ்பேண்ட் பண்ணி உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ஒரே குடும்பம், அதுதான் வசுதைவ குடும்பகம். அதுதான் எங்களோட தீம் ஃபார் ஆனுவல் டே. பின்ன நம்ம ஸ்கூலில் அகாடமிக்ஸோட எல்லா ஈவன் கோ கரிக்குலர் எல்லாத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அவங்களோட திறமைகள் உருவாக்குறோம். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும், அது என்னென்னு கண்டுபிடிச்சி அதை ஷார்பன் பண்ணி கொண்டு வரதான் எங்களோட மெயின் மெசேஜ். அதே போல் we believe in quality. ஒவ்வொரு குழந்தையும் அவங்கள குவாலிட்டி எஜுகேஷன் கொடுத்து அவங்கள நல்ல citizens, global citizens or good citizens ஆக்கணும். அதுதான் our motto and our aim. Thank you. நாம் normally we believe in personalised teaching. ஒவ்வொரு குழந்தைக்கும் அவங்களுக்கு புரிகிற விதத்தில் சொல்லிக் கொடுக்கும். அதே போல் we mainly believe in ஒவ்வொரு குழந்தையும் அவங்களுக்குள்ளார இருக்கிற என்ன திறமை இருக்கோ அது நம்ம டெவலப் பண்ணணும். அதே போல் மோஸ்ட்லி டீச்சிங் எப்படின்னா ஆக்டிவிட்டி பேஸ், அவங்களுக்கு புரிகிற விதத்தில் சொல்லிக் கொடுக்குறது தான் எங்களோட main difference from other schools. And along with academics நம்ம ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் மற்ற எல்லா கோ கரிக்குலருக்கும் கொடுக்குறோம்.